Hi my families, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே நல்லா இருக்கணும்னு கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். ସମସ୍ତଙ୍କୁ ଜୟ ଜଗନ୍ନାଥ। ସମସ୍ତେ କେମିତି ଅଛନ୍ତି? ଏମିତି ଆଶା ଖୁସିରେ ଥାନ୍ତୁ। இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்றைக்கி வந்து என் நேரமே சரியில்லை. ஐயோ, இன்றைக்கி எனக்கு நேரமே சரியில்லை. சமைச்சிட்டு இருக்கும்போது மாமியார் வந்து கீரை கொண்டுட்டு வந்தாங்க. கீரை பொரியல் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு, ஐயோ ரொம்ப எரியுது. வந்தாங்க. இங்கே பாருங்கள், கரண்ட் வந்துடுச்சு. ஐயோ கடவுளே, கரண்ட் இல்லாமல் என்னால் உயிர் வாழவே முடிய மாட்டேங்குது. அந்த அளவுக்கு வந்து எரியுது. என்ன நடந்துச்சு அப்படின்னா, நான் வந்து பொட்டலும் உருளைக்கிழங்கு மசாலா வச்சு குழம்பு செஞ்சு முடிச்சிட்டேன். அதுக்கப்புறம் மாமியார் வந்து கீரை பொ கொண்டுட்டு வந்தாங்க. கீரை பொரியல் பண்ணிவிடுங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நானும் வந்து கொஞ்சம் ஹாப்பியாக இருந்தேன். மாமியார்கிட்ட கொஞ்சம் பேசிகிட்டு இருந்தேன், கொஞ்சம் பர்சனலாக. அதுக்கப்புறம் வந்து நான் வந்து கடாயில் வந்து ஆயில் போட்டு வச்சிட்ருக்கேன். எனக்கு தெரியவே தெரியல, ஞாபகமும் இல்லை. அதுக்கப்புறம் என்ன ஆச்சு அப்படின்னா, திடீர்னு வந்து ரொம்ப புகை ஆரம்ப ஆரம்பிச்சு ஸ்மெல் ஆகிடுச்சி. அது வந்து அந்த கடாய் வந்து ரொம்ப எப்படி மெலிசாக இருந்துச்சா, எனக்கு தெரியாது சத்தியமாக அதில் ஆயில் போட்டிருக்குன்னு சொல்லிட்டு ஞாபகமே இல்லை. மாமியார்கிட்ட வந்து அந்தளவுக்கு டீப்பாக வேறு பேசிகிட்டு இருந்தேன். மாமியார், ஹஸ்பண்டு, நானும் மூணு பேர் பேசிகிட்டு இருக்கும்போது அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு பயந்து வந்துடுச்சு. ஒரு வாட்டி இப்படி தான் நான் வந்து அட கேஸ் கிட்ட பண்ணும்போது நெருப்பு வந்து பிடிச்சிக்கிச்சு ஆயில் இருக்கும்போது. அது அதை பயந்துக்கிட்டே நான் என்ன பண்ணேன் அப்படின்னா, கேஸ் ஆஃப் பண்ணுறதை விட்டுட்டு அந்த கடாயை எடுத்துகிட்டு வரேன் அப்படின்னு போகும்போது கையில் ஃபுல்லாகவே ஊற்றிக்கிட்டு சரியான வலி எரியுது. ஃபேன் இல்லைன்னா என்னால் இருக்கவே முடியல, அந்த அளவுக்கு வலி வலிக்குது. இன்றைக்கி நான் ஃப்ரிட்ஜு க்ளீன் பண்ணியிருந்தேன். அந்த ஃப்ரிட்ஜு டூர் போ ஃப்ரிட்ஜு க்ளீனிங் விலாக் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்ப ஆசையாக இருந்தேன். நிறைய பேர் வந்து எனக்கு சப்போர்ட் பண்ணியிருந்தீங்க. நிறைய வந்து எனக்கு பாசிட்டிவாக மெசேஜ் பண்ணியிருந்தீங்க. அவங்க எல்லாருக்குமே ரொம்ப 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 நன்றி. ரொம்ப எரியுது கை, முடியல. சரி, அதனால தான் உங்களுக்கு வந்து நான் இன்றைக்கி வீடியோ போடலன்னா நிறைய பேர் வந்து மெசேஜ் பண்ணுவீங்கள்ல, ஸோ அது அதனால் ஒரு சின்ன அப்டேட்டாக வந்து உங்களுக்கு நான் வந்து விலாக் பண்ண விளா பேசி உங்களுக்கு சொல்லிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் வந்து வீடியோவை எடுத்தேன். என் கையில் இருந்த மொத்த வளையலும் உடச்சிட்டேன். காலி வளையல் வந்து கையில் ஒரு வளையலாச்சும் இருக்கணும். அதனால என் மாமியார் என்ன பண்ணாங்க, கையை மட்டும் உடச்சிட்டாங்க. நான் வந்து உங்களுக்கு வந்து பேக் கேமராவில் காட்டுறேன் எப்படி இருக்குது என்ன ஏதுன்னு சொல்லிட்டு. ரொம்ப எரிச்சலாக இருந்துச்சு. அவர் உடனே போயிட்டார். உடனே போயிட்டு இந்த க்ரீ இந்த மாதிரி ஒரு ஆயில்மெண்ட் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. இது என்ன ஆயில்மெண்ட்டுன்னு தெரியல.
சில்வர் லிக்விட்னு என்னவோ எழுதியிருக்கு, அப்படி வாங்கிட்டு வந்துட்டாங்க. நான் வந்து உங்களுக்கு வந்து பேக் கேமராவில் வந்து காட்டுறேன்.
ଗାଡ଼ି ଆଣିକି ଯାଉଛି। କିନ୍ତୁ କାମ ଯାଉଛି।
ரொம்ப வலிக்குது, முடியல எனக்கு. ஏதாவது கொஞ்சம் இந்த இதை விட கடவுள் புண்ணியத்தில் வந்து இந்த கொப்பளம் வந்து இந்த ஒரு இடத்துல இந்த ஒரு இடத்துல மட்டும்தான் வந்திருக்கு. இந்த இது இது இங்கே பாருங்கள், இங்கே இருந்து இது ஃபுல்லாகவே தெரியுதுங்களா? ஃபுல்லாக ரெட் ஆகிட்டு என் கையோட நிலமைய பாருங்கள். என்னால் இப்படி தூக்கவே முடியல. ஐயோ எரியுது. இங்கே கூட வந்துட்டுருக்கு. ஃபங்க்ஷன் வேறு வந்துச்சு. ஸ்டிச்சிங் பண்ணலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். ஸ்டிச்சிங்கும் பண்ண முடியல இன்றைக்கி. எல்லாமே அப்படியே கிடக்கு. இங்கே பாருங்கள், நான் வந்து டிசைன் பண்ணணும்னு சொல்லிட்டு ஸ்டிச்சலிங் ஸ்டிச்சிங் எல்லாமே பண்ணி வச்சுருந்தேன். பட் அப்படியே கிடக்கு. நான் வந்து உங்களுக்கு வந்து பேக் கேமராவில் காட்டுறேன். இன்றைக்கான நேரமே எனக்கு சரியில்லை, ரொம்ப கஷ்டமாக இருக்குது, எரியுது, என்னால் முடியல. ஏதாவது ட்ரிக் இருந்தால் நீங்கள் எனக்கு சொல்லுங்கள். இல்லை ஏதாவது பூசினா இந்த கொப்பளம் வந்து கம்மியாயிடும்னு சொல்லிட்டு கொப்பளம் ஏதாவது வராமல் இருக்கிறதுக்கு கொஞ்சம் எனக்கு ஏதாவது சொல்லுங்கள். அந்த ஒரு ரீசனுக்காகவே நான் வீடியோவாக எடுக்கிறேன். நான் உங்களுக்கு பேக் கேமராவில் காட்டுறேன் எப்படி என்ன இருக்குன்னு சொல்லிட்டு. என்னால் இந்த கையை எடுக்கவே முடியல. அதுக்கப்புறம் இந்த இங்கே பாருங்கள், இந்த கையில் கூட அப்படியே விழுந்துட்டுருக்கு. ஐயோ கடவுளே, முடியல என்னால். பாவம் அவர் ரொம்ப சீக்கிரமாக போயிட்டு ஆயில்மெண்ட் வாங்கிட்டு வந்தாங்க. உங்களுக்கு பேக் கேமராவில் காட்டுறேன்
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஃபேன் சவுண்டு கொஞ்சம் இருக்கும், ப்ளீஸ் எனக்காக அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இங்கே பாருங்கள் எந்த அளவுக்கு வந்து இது எல்லாமே வீங்கி போயிடுச்சு. ஆனால் இந்த அளவுக்கே என்னால் தாங்க முடியல அப்படின்னும்போது இங்கே பாருங்கள், மொத்தம் கை ஃபுல்லாக இப்படி தான் இருக்குது. என்னால் திருப்ப கூட முடியல. இங்கே பார்த்தீங்களா, நல்லா வெந்துடுச்சு கை, அப்படியே ஒன்றுமே பண்ண முடியல. அந்த இடத்துல பாருங்கள் எந்த அளவுக்கு ரெட்டாக இருக்குன்னு சொல்லிட்டு. இந்த சைடு தான் அதிகமாக இருக்குது. ரொம்ப எரியுதுங்க ஃப்ரெண்ட்ஸ், என்ன பண்ணுறதுன்னு தெரியல. ஆனால் கொப்பளம் கொஞ்சம் கொஞ்சமாக ஆரம்பிச்சிருச்சு. எனக்கு அது பயமாக இருக்குது. கொப்பளம் ஆரம்பிச்சிருச்சுன்னா இன்னும் ரொம்ப இதாகும். பாருங்கள், இங்கே வந்து ஸ்டிச்சிங் பண்ணுறதுக்காக மிஷின்ஸ் எல்லாமே எடுத்து வச்சுருக்கேன். இதுதான் அந்த க்ரீம்.
இந்த க்ரீம் வந்து ரொம்ப நல்லதுன்னு சொல்லி ஹண்ட்ரட் ருபீஸ் கொடுத்து வாங்கிட்டு வந்தாங்க. நீங்கள் ஸ்டிச்சிங் பண்ணி பாருங்கள், இங்கே வச்சுருக்கேன். எனக்கு நேற்று நைட்டு உட்காந்து எல்லாமே கட்டிங் பண்ணி வச்சுருந்தேன், பட் பண்ண முடியல. பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன் எந்த அளவுக்கு மோசமாக என்னோடய இன்னைக்கு டே இன்றைக்கான டே வந்து போயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஏதாவது இந்த கொப்பளம் வராமல் இருக்கிறதுக்காக ஏதாவது ட்ரிக்கு இல்லைன்னா ஏதாவது ஆயில்மெண்ட்ஸ் இல்லைன்னா ஏதாவது ஒரு வீட்டிலே ரெடி பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா கண்டிப்பாக எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். தயவு செஞ்சு என்னால் முடியல, ரொம்ப எரிச்சலாக இருக்குது. மாமியார் கூட கரண்ட் போகும்போது கூட வந்து விசிறிட்டே இருந்தாங்க பாவம். இப்போ தான் குளிச்சுட்டு போய் சாப்பிட போயிருக்காங்க. இப்போ டைம் வந்து கிட்டத்தட்ட ஒன்றரை மணி ஒன்றரை மணி நினைக்கிறேன். இப்போ உடனே வீடியோ எடுத்து உடனே தான் அப்லோட் பண்ண போகிறேன். இன்றைக்கான டே இப்படி தான் மோசமாக போச்சு. அதனால தான் என்னால் வீடியோ அப்லோட் பண்ணலை. தப்பாக எடுத்துக்காதீங்க. எனக்கு இன்றைக்கி ஏதாவது நான் சொல்கிறதுக்கு மறந்துருந்தால் கூட வந்து தப்பாக எடுத்துக்காதீங்க. குட்டி பையனை நிறைய பேர் கேட்குறீங்க. குட்டி பையனை வந்து இப்போ அந்தளவுக்கு வர்றது கிடையாது. வந்தானா இந்த வாட்டி வந்தானா கண்டிப்பாக நான் உங்களுக்கு வீடியோ எடுத்து அனுப்புகிறேன். ஸோ ஓகே, இன்றைக்கான வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு சொல்லவும் தெரியல. சப்போஸ் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா please like and share, subscribe பண்ணிட்டு பாருங்கள். எப்போது போல் நான் எண்டிங்கில் வந்து ரொம்ப ஹாப்பியாக ஃபினிஷ் பண்ணுவேன். பட் இன்றைக்கி என்னால் முடியல. சரி, it's okay. எனக்கு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள் இது எப்படி வந்து க்யூர் ஆகும்னு சொல்லிட்டு. ஓகே, பாய்.